දිවුරුම් උලෙලට ජනපති රනිලුත් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்று காணலாம். பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்தியா செல்லவிருப்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பிடுகிறது. இலங்கையுடனான இந்திய உறவு தனித்துவமானது, தேர்தல் வெற்றியின் பின்னர் நரேந்திர மோடி அறிவிப்பு, ஜனாதிபதி ரணில் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களுக்கு நன்றியும் தெரிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தியாக இருப்பதை காணலாம். இலங்கையுடனான இந்திய உறவுகள் சிறப்பானதும் தனித்துவமான சகோதரத்துவமுடையதாக என தெரிவித்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பொருளாதார கூட்டுறவில் இலங்கையின் தொடர் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் நடந்து முடிந்த parliament தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி இருநூற்று தொண்ணூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதற்கமைய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கவிருக்கின்றது. எனவே இந்நிலையில் மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சே தலைவர்கள் எக்ஸ் தளத்தில் வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அவற்றுக்கு பதிலளித்திருக்கின்ற இந்திய பிரதமர் அவர்கள் இவ்வாறான நன்றியை தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனது வாழ்த்து பதிவில் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் முன்னேற்றம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றில் இந்திய மக்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நெருங்கிய அண்டை நாடான இலங்கை இந்தியாவுடனான கூட்டுறவை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்த்திருக்கிறது குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி, இந்தியா இலங்கை பொருளாதார கூட்டுறவில் தங்களது தொடர் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறேன் என குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை